ஹலோ எவ்ரிவான், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு மு.மேத்தா எழுதிய வெளிச்சம் வெளியே இல்லை. Welcome to the channel Study with ShabnamAasif. பாடல் பார்க்கலாம். வீட்டுக்கு வெளியே ஓர் ஓரமாய் தயங்கி தயங்கி உட்கார்ந்திருக்கிறது நம்பிக்கை வெகு நேரமாய். கவலையும் பயமும் என்னை கட்டிப்பிடித்து கொண்டு கட்டிலில் என்னுடன் சாயங்காலத்து காற்று போல் உரிமையோடு உள்ளே நுழையும் சலனம். விளக்கம்: நம்பிக்கையானது தயங்கி தயங்கி மனதிற்கு வெளியே ஓர் ஓரமாய் வெகு நேரமாய் அமர்ந்திருக்கிறது. நம்மக்கிட்ட இருக்க வேண்டிய நம்பிக்கை தயங்கி தயங்கி மனசுக்குள்ளே வராமல் ஒரு ரொம்ப நேரமாக வெளியிலேயே இருக்குது, நமக்குள்ளே வரமாட்டேங்குது அப்படின்றாங்க. கவலையும் பயமும் கட்டிப்பிடித்து கொண்டு நம்மை எதுவும் செய்யாமல் தடுக்கின்றது. நம்மக்கிட்ட இருக்க கவலையும் நம்ம பயமும் வந்து நம்மளை எதையும் செய்ய விடாமல், நம்ம ஒரு ஸ்டேஜில் ஏறி நம்ம வந்து பாடணும் ஏதாச்சும் பண்ணணும்னு நினைக்கிறோன்னா கூட அந்த பயமும் கவலையும் நம்மளை வந்து பண்ண விடாமல் தடுக்குது அப்படின்றாங்க. மாலை நேரத்தில் வீசுகின்ற காற்று போல சலனமானது உரிமையோடு உள்ளே நுழைந்து கொள்கிறது. சாயங்காலம் எப்படி காற்று வீசுதோ அதே மாதிரி சலனம் வந்து உரிமையோடு உள்ளே வந்துடுதா நம்ம மனசுக்குள்ளே. தூண்டுதல், டெம்டேஷன் சலனம்னா அது நம்ம மனசுக்குள்ளே வந்து நம்மளை எதையும் செய்ய விடாமல் இந்த கவலைகளோடு பயத்தோடு கலந்து கொண்டு நம்மளை தடுக்குது அப்படின்றாங்க. அடுத்த பாடல் விரக்தி. விரக்தி ஒரு போர்வையாய் என் தலை முதல் கால் வரை போர்த்தி இருக்கும். வீட்டுக்கு வெளியே ஒரு ஓரமாய் தயங்கி தயங்கி உட்கார்ந்திருக்கிறது நம்பிக்கை வெகு நேரமாய். நம்பிக்கையிடம் சலனமும் பெருமூச்சும் சண்டை பிடிக்க பயம் ஓடி சென்று பரிகாசம் செய்கிறது. இதனுடைய அடுத்த வரிகள் எல்லாமே கூகுளில் வேறு மாதிரி இருக்குது, புக்கில் வேறு மாதிரி இருக்குது. அதனால் நான் அதை அப்லோட் செய்யலை. விளக்கம் பார்க்கலாம். விரக்தி நம் உள்ளத்தில் குடிக்கொண்டு நம்மிடம் உள்ள நம்பிக்கையை ஓரங்கட்டி வருகிறது. இந்த விரக்தி வந்து நம்மளோட உள்ளத்தில் வந்து போர்வை போல், போர்வை நம்ம போர்த்துக்கிட்டு படுத்தோன்னா எப்படி இருக்குமோ அதே மாதிரி நம்ம உள்ளத்தை ஃபுல்லாக போர்வையால் கவர் பண்ணியிருக்கு அப்படின்றாங்க. கவலை ஏற்பட்டு நாம் எதுவும் செய்ய முடியாமல் இருக்க நேரிடுகிறது. இந்த கவலை அதிகமாக ஆகி நம்மளை வந்து எதையுமே செய்ய விடாமல் தடுக்குது. நம்முடைய தகுதிகள் யாவும் காணாமல் போய்விடுகின்றன. நம்ம எதுக்கு தகுதி அப்படின்றத நம்மளே நாம் மறந்துடுறோம். எல்லாம் முடிந்த நிலையில் மரணம்தான் நமக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். இது எல்லாமே முடிஞ்சு நமக்கு நம்மளோட இறப்பு மட்டும்தான் நம்மளுக்கு வந்து மகிழ்ச்சியை கொடுக்கும் அப்படின்றாங்க. இறக்கும் போது நம்மிடம் சலனமும் பெருமூச்சும் ஏற்படுகின்றது. இறக்கும்போது நம்மக்கிட்ட வந்து சலனம், தூண்டுதலும் பெருமூச்சும் ஏற்படுகின்றது அப்படின்றாங்க. விரக்தியானது நம்மை ஆட்கொண்டு எதுவும் செய்ய முடியாமல் தடுக்கின்றது. இந்த விரக்தி வந்து நம்ம ஃபுல்லாக ஆட்கொண்டு எதையும் செய்ய விடாமல் நம்மளை வந்து கேலி செய்து அப்படின்றாங்க. பயத்தை நீக்கி சலனத்தில் இருந்து விடுபட எழும்போது நம்பிக்கை நமக்கு கை கொடுக்கும். இந்த பயத்தை, விரக்தியை எல்லாத்தையும் நம்ம வந்து நீக்கிட்டு நம்ம வந்து ஏதாச்சும் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எழுந்திரிக்கும் போது இந்த நம்பிக்கை வந்து நமக்கு கை கொடுக்கும் அப்படின்றாங்க.
அடுத்த பாடல் நம்பிக்கையின் குரல். தோழனே, ஓ என் தோழனே, நான் தான் உனது நம்பிக்கை நண்பன். சுதந்திர கொடியின் சுடரொளியாக உச்சி கம்பத்தில் உயரப் பறந்த நீ ஏன் இப்போது அரை கம்பத்தில் இறங்கி அழத் தொடங்குகிறாய்? அவிழ்க்க முடியாமல் உன்னை அவதிப்படுத்தும் விரக்தியின் முடிச்சுகளை வெட்டி எறி. உன்னுடைய புண்களின் மீது புன்னகையை தடவு. எதிர்காலத்தை எழுதுவதற்கு உன் மனதில் பட்ட காயங்களில் மை தொட்டுக்கொள். போர்வைகளில் ஏன் இப்படி புதைந்து கிடக்கிறாய்? விழித்து நீ எழுந்தால் விலங்குகளே நொறுங்கும். சின்ன நூல்கண்டா உன்னை சிறைப்படுத்தி வைப்பது? நம்பிக்கையின் வார்த்தை மின்சாரம் நரம்புகளில் பாய்ந்து உறக்கத்தை கலைந்து உசுப்பிவிட, விரக்தி போர்வையை வீசி எறிந்தேன். கவலை பயங்களை ஓரத்தில் விழும்படி உதறி எழுந்தேன். தடைகளை தாண்டி தாழ்பால் திறந்து அருமை நண்பனை உள்ளே அழைத்தேன். நானும் நம்பிக்கையும் கைகுலுக்கிக் கொண்டு நாற்காலிகளில் அருகருகே அமர்ந்திருக்க, எடுபிடி வேலை செய்யத் துவங்கின இதுவரை என்னை ஏவிக் கொண்டிருந்த கவலையும் பயமும். தேநீர் கொண்டு வந்து மேசையில் வைத்து சர்க்கரை போதுமா சார் என்று கேட்டன. சலனம் பெருமூச்சோடு காலி கோப்பைகளை எடுத்து சென்று கழுவி வைத்தது. விரக்தி மட்டும் ஒரு கௌரவமான வில்லன் போல் விடை பெற்று கொண்டு வெளியேறியது. விளக்கம்: நம்பிக்கை என்ற உணர்வு நம் உள்ளத்தில் தோன்றும் பொழுது விரக்தி நம்மை விட்டு ஓடி போகிறது. நம்ம மனசில் நம்பிக்கைன்றது உருவாச்சுன்னா நம்மளை விட்டு இந்த விரக்தி போயிடுது அப்படின்றாங்க. சின்ன நூற்கண்டா உன்னை சிறைப்பிடித்து வைப்பது என்று கூறி நம்பிக்கையின் வார்த்தைகள் கவலையையும் பயங்களையும் போக்குகின்றன. இந்த நம்பிக்கை வந்து நம்மக்கிட்ட என்ன சொல்லுதுன்னா, சின்ன நூற்கண்டா உன்னை சிறைப்பிடித்து வைப்பது, இந்த பயத்தையும் வந்து கவலையும் சின்ன நூற்கண்டு அப்படின்னு அதுவாக உன்னை வந்து சிறைப்பிடித்து வைக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டோடனே, நான் அந்த அந்த நூல்கண்டை நம்ம உடச்சிக்கிட்டு, அந்த த்ரெட்டை நம்ம உடச்சிக்கிட்டு வெளியில் வரணும் அப்படின்னு சொல்லி சொல்லுது. நம்பிக்கையோடு செயல்படும் பொழுது விரக்தியும் சலனமும் ஏவல் செய்ய தொடங்குகின்றன. இந்த நம்பிக்கையோடு நம்ம வந்து செயல்படும் போது இந்த விரக்தியும் சலனமும் நம்மளை கேலி செய்து நம்மளை வந்து தடுக்குது. சலனமும் விரக்தியும் நம்மை விட்டு வெளியேறும் போது நமக்கு நம்பிக்கை தோன்றி நற்செயலில் ஈடுபடுகின்றோம். இந்த சலனம், விரக்தி, சலனம்னா தூண்டுதல், இதெல்லாம் நம்மளை விட்டு போகும்போது நம்ம நம்பிக்கை கொண்டு நல்ல செயலில் ஈடுபடுறோம் அப்படின்றாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்பிக்கை வேறு என்ன சொல்லுதுன்னா, உன்னோட புண்களில் புன்னகையை தடவி எழுந்து வா அப்படின்து. எதுக்கு அழுதுகிட்டு நீ வந்து உட்காந்துக்கிட்டே இருக்க? ஒரு காலத்தில் நீ நல்லா பறந்துக்கிட்டு இருந்தவ எதுக்கு பாதியிலேயே ரெக்கையை உடைச்சிட்டு உட்காந்துட்ட அப்படின்னு சொல்லி கேட்குது. இப்போது நடந்ததெல்லாம் ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக எடுத்துக்கிட்டு உனக்கு வந்து ஃப்யூச்சர் இன்னும் நல்லா இருக்குது, அதில் வந்து நல்லதாக செயல்படு அப்படின்னு இந்த நம்பிக்கை நமக்கு நம்பிக்கையை கொடுக்குது. இந்த வீடியோ யாரெல்லாம் லைக் பண்ணாமல் பார்த்துருக்கீங்களோ அவங்கள லைக் பண்ணிவிடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிவிடுங்க. நிறைய பேர் வந்து லைக் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க, ப்ளீஸ் பண்ணிவிடுங்க.